வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் என்கிற தலைப்பிலே உங்களோடு உரையாட வருகிறோம். அன்பு, அக்கறை, பாசம், பிரியம், காதல், இப்படியாக பலவித பெயர்கள் அதற்கு உண்டு. அந்த பெயரையெல்லாம் தாங்கி நிற்கிற ஒற்றை சொல் அன்பு. அன்பு என்பதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும்? அன்பினுடைய வேர் என்ன என்றால், அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. உயிர்நிலை அதாவது உயிருள்ள நமக்கு, இந்த உயிர் வாழ்க்கைக்கு, வாழ்க்கை உயிரோட்டமாக இருப்பதற்கு அன்புதான் ஆதாரம். ஒருவருடைய மனதிலே பலர் மீது அன்பு இல்லை என்றால் அது உயிரல்ல, வெறும் உடம்பு. என்பு தோல் போர்த்த உடம்பு. என்புனா எலும்பு, எலும்பும் தோலுமால் ஆன உடம்பு. ஒருத்தர் நல்லா சாப்பிடலைன்னா, ஒல்லியாக இருந்தாருன்னா அது வெறும் எலும்பும் தோலுன்னா நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் இந்த எலும்பும் தோலுமாலான உடம்பு அப்படிங்கிறது சாப்பாடு சம்பந்தப்பட்டதல்ல, அன்பு சம்பந்தப்பட்டது. அன்பு அப்படிங்கிறது மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன் மற்றவங்க நல்லா இருக்கிறது எனக்கு முதல், அப்புறம்தான் நான் நல்லா இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சீன கதை ஒன்று இருக்கிறது. ஜெங்கிஸ்கான் ஒரு நாட்டு மேலே போர் எடுத்து போனாராம். ஒரு அம்மா படையை பார்த்துட்டு ஓடுதான். அந்த குதிரைப்படை வீரன் துரத்திக்கிட்டே வர்றான் இந்த அம்மாவை. இந்த அம்மாவோட ரெண்டு பக்கமும் ரெண்டு குழந்தை, இடுப்போட வலது பக்கம் ஒரு குழந்தை, இடுப்போட இடது பக்கம் ஒரு குழந்தை. ரெண்டு குழந்தையும் தூக்கிக்கிட்டு இந்த அம்மா ஓடுது. அவசரத்தில் ஓட முடியாததுனால ஒரு குழந்தைய பாதி வழியிலே விட்டுட்டு இன்னொரு குழந்தைய தூக்கிட்டு ஓடுது. குதிரைக்காரன் பிடிச்சிடுறான். குதிரை வேகத்தில் வரும்போது அம்மாவால் ஓட முடியுமா? முடியல. யார் இந்த ரெண்டு குழந்தைகள்னு கேட்குறான் படை வீரன். அந்த அம்மா சொல்லுது, இதில் ஒரு குழந்தை என்னோட குழந்தை, தெரியுது, உன் இடுப்பில் இப்போ இருக்குதே அது உன்னோட குழந்தை, நீ வழியில் விட்டுட்டு வந்தியே அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தை அப்படின்னாராம் அந்த படை வீரன். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், இல்லை இல்லை, என் இடுப்பில் இப்போ இருக்கே அது என்னோட பக்கத்து வீட்டு குழந்தை, எப்படியாவது உன் குழந்தைய காப்பாற்றிடுறேன்னு சொல்லி பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்தேன், அந்த அம்மா செத்து போச்சு, என்னால் தூக்கிட்டு ஓட முடியலங்கிறதுக்காக என்னோட குழந்தைய பாதி வழியில் விட்டுட்டேன், பக்கத்து வீட்டு குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன்னு. அந்த படை வீரன் அந்த அம்மாவை பார்த்து கைகூப்பி கும்பிட்டுட்டு திரும்பி போயிட்டானான். அந்த படை வீரன் தான் ஜெங்கிஸ்கான் என்று சொல்லுகிறார்கள். ஆக அதான் அன்பு. தன்னுடைய குழந்தை செத்தால் கூட பாதகமில்லை, ஆனால் வாக்கை காப்பாற்ற வேண்டும். அந்த அன்பு என்பதற்கு என்னோட குழந்தை, என்னோட வீடு, எனக்கு தெரிஞ்சவங்கிறது இல்லாமல் அடுத்தவங்க மேலே காட்டுறதுக்கு பேர் தான் அன்பு. எனவே அன்பின் வழியது உயிர்நிலை. ஒரு தெருவில் ஒருத்தரோட வீட்டில் கல்யாணம் நடந்துச்சுன்னா அல்லது ஒரு நல்ல காரியம் நடந்துச்சுன்னா அந்த எல்லா வீடுகளுக்கும் அழைப்பு தரணுமா இல்லைங்களா? தெருவில் இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் அப்படி தர்றதில்லை. இப்போ எப்படி அழைப்பு வருது? இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் நடக்குது, எல்லாரும் அவங்க அவங்க வீட்டிலிருந்தே வாழ்த்துங்க அப்படிங்கிறான். அப்படியாக அது மருத்துவ காரணத்திற்காக இருந்தால் பரவாயில்ல. ஒரு தொற்று நோய் இருக்குது, எல்லாரும் கூடுனா அந்த தொற்று நோய் அதிகமாயிடும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருந்தே வாழ்த்துங்கன்னு சொன்னால் அது வேற. ஆனால் எனக்கு என் வீடு அவ்வளோதான், இந்த பக்கம் யார் இருக்கா, எதுக்காப்பில் யார் இருக்கா, இந்த பக்கம் யார் இருக்கா, எனக்கு அதை பற்றியெல்லாம் அக்கறை கிடையாது, நாங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற போர்வையில் அக்கறை இல்லாமல் இருப்பது தப்பு. சார் அதில் பல பிரச்சனை வருங்க, அதில் வம்பு வருங்க, வழக்கு வருங்க. ஆமாங்க, வரதாங்க செய்யும். ஒரு வண்டி இருக்குது, ஒரு சைக்கிள் இருக்குது, எடுத்து நிறைய தூரம் ஓட்டணும்னா அதில் சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஓட்டாமல் அப்படியே சைக்கிளை வச்சுருந்தா ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்காக சைக்கிளை ஓட்டாமல் இருக்க முடியுமா? ஓட்டி தானே ஆகணும். ஓடுவதனால் வருகிற பிரச்சனைகள் அதை தீர்க்கத்தான் வேணும். அதுக்காக ஓட்டாமல் இருக்க முடியாது. அதனால தான் அன்பு காட்டுங்கள், அக்கறை காட்டுங்கள். எதிர்த்த வீட்டில் யார், பக்கத்து வீட்டில் யார், இந்த பக்கத்தில் யார் தெரிஞ்சுக்கலாமே. அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க மாட்டேன், ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்கிறது, அமெரிக்காவில் என்ன நடக்கிறது, உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குது தெரியாது. ஆனால் ஆஸ்திரேலியாவிலும் அமெரிக்காவிலும் என்ன நடக்கிறது என்பது மட்டும் தெரிந்தால் போதுமா? போதாது. உங்களுடைய அக்கறை, உங்களுடைய அன்பு உங்களை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்கு நீங்கள் தயவு செய்து உங்கள் தெருவில் இருக்கிறவர்களையாவது தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் யார், அவர்களுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள். அப்பதான் நீங்கள் வாழ்றீங்க, இல்லைன்னா இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நாளை மீண்டும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரலுக்காக மறுபடியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.